கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya.
இயேசுவே நன்றி.
இயேசுவே நன்றி.
இயேசுவே நன்றி.
வார்த்தையால் எங்கள் வாழச் செய்யும் தேவனே ஸ்தோத்திரம்.
வார்த்தையால் எங்களை வாழச் செய்யும் தேவனே ஸ்தோத்திரம்.
வார்த்தையால் எங்களை வாழச் செய்கிற தேவனே ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
ரெண்டு திமோத்தி நான்காம் அதிகாரம் ஏழிலிருந்து எட்டாம் வசனம். Two Timothy chapter four verse seven to eight. கைதட்டுங்க பாப்பா எல்லாரும். நல்லதொரு போராட்டம். Praise the Lord. போராட்டத்தில் ரெண்டு விதங்கள் உண்டு, மறந்துடக்கூடாது. போராட்டத்தில் ரெண்டு விதங்கள் உண்டு. ஒன்று, ஒரு சில பேர் ஒரு சில நாட்கள் போராடுவார்கள், அப்புறம் மனம் தளர்ந்து போய் விடுவார்கள், தங்களுடைய வாழ்க்கையில தோற்று போய் விடுவார்கள். ஆனால் ஒரு சிலர் நல்ல போராட்டம் போராடுவார்கள். ஹல்லேலூயா, Praise the Lord.
Hallelujah. Praise the Lord.
நம்ம ரெண்டாவது குரூப்புக்கு சேர்ந்த பிள்ளைகளாய் மாறப்போகிறோம் இந்த பிரசங்கத்தின் மூலம். ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா,
Hallelujah.
நல்லதொரு போராட்டம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா,
Hallelujah.
நீங்களும் நாளும் ஒரு நாள் இந்த வாழ்க்கையை விட்டுட்டு போகணும் இல்லையா? பிரிந்து போக வேண்டும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்பொழுது நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா? நல்லதொரு போராட்டம். கணவனோடு போராட்டம், பிள்ளைகளோடு போராட்டம், ஓ ஊழிய பாதையிலே போராட்டம், மருமகளோடு போராட்டம், மருமகனோடு போராட்டம், வாழ்க்கையிலே போராட்டம், வேலை செய்யும் இடத்திலே போராட்டம், தொழிலிலே போராட்டம். ஆனால் நல்லதொரு போராட்டத்தை போராடி நம்ம என்ன சொல்லணும் தெரியுமா? யோவான் பத்தொன்பது முப்பது பிரகாரம் என் ஓட்ட பந்தயத்தை முடித்துவிட்டு நான் என்ன சொல்லணும்னா, எல்லாம் முடிந்தது. ஹல்லேலூயா, Praise the Lord.
Hallelujah. Praise the Lord.
Praise the Lord.
அப்ப நீங்க வந்து சந்தோஷமா ஆண்டவர்கிட்ட சொல்லுவீங்க, எல்லாம் முடிந்தது. நீங்க நிம்மதியோடு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவீங்க. இன்னொரு பக்கம் ஆண்டவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? வெரி குட், நல்லா போராடிட்டு வந்திருக்கிற, இதோ உனக்காக அலங்கரிக்கப்பட்ட சிம்மாசனம் என்று சொல்லி திருவெளிப்பாடு மூன்று இருபத்தி ஒன்று பிரகாரம் அவருடைய சிம்மாசனத்திலே நம்ம எல்லாரும் உட்கார போறோம். கைதட்டுங்க பார்ப்போம், நம்ம எல்லாரும் உட்கார வைக்க போகிறார்.
Amen. Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
முதல் மந்திரியாக ஒரு சேர்ல உட்கார்ந்து இருக்கிறது இல்லை, அதுக்காக இன்னைக்கு எவ்வளவு பணத்தை கொடுத்து கோடிக்கணக்காக கொட்டி கொண்டு இருக்கிறார்கள். அதை விட பெரிய பாக்கியம் நமக்கு உண்டு. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஆனால் அதற்கு முன்னதாக என்ன செய்யணும்? போராடணும். நல்லதொரு போராட்டத்தை நானும் நீங்களும் போராட வேண்டும். Praise the Lord. போராடும் பொழுது உங்க அம்மா அப்பாவுக்கு நீங்க ஆசீர்வாதமா மாறுவீங்க.
Amen.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
அடுத்த வசனம் வாசிப்போம்.
இனி எனக்கென்ன வைக்கப்பட்டிருப்பது நேரிய வாழ்வு.
நல்லதொரு போராட்டத்தை போராடினேன். அடுத்த வசனம்,
என் ஓட்டத்தை முடித்து விட்டேன்,
என் ஓட்டத்தை நான் முடித்து விட்டேன்,
விசுவாசத்தை காத்து கொண்டேன்.
விசுவாசத்தை நான் காத்துக்கொண்டேன்.
இனி எனக்கென்ன வைக்கப்பட்டிருப்பது
இனி எனக்கெனக்கு வைக்கப்பட்டிருப்பது
நேரிய வாழ்வுக்கென வெற்றி வாகையே.
வெற்றி வாகைக்கு இன்னொரு பெயர் என்ன?
கிரீடம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஜீவ கிரீடம் இன்னொரு வசனத்தில் இருக்கிறது. ஓகே, இப்பொழுது நான் உங்களுக்காக சொல்ல வேண்டிய வார்த்தை, வசனம் அல்லது செய்தி என்னவென்றால், ஒரே ஒரு வசனம், எப்படி விசுவாசத்தை காத்துக்கொள்வது. இடையில வந்த வசனம் அதுதான். மறுபடியும் வாசித்தா உங்களுக்கு புரியும். நடுவில் இருக்கக்கூடிய வசனம் அதுதான். அதுதான் உங்களுக்கு கீவேர்டு, அதுதான் உங்களுக்கு அஸ்திவாரம். இதை வைத்து தான் இந்த பிரசங்கத்தை நான் கட்டப்போகிறேன். Praise the Lord.
Praise the Lord.
விசுவாசத்தை காத்துக்கொள்ள வேண்டும். மறுபடியும் அந்த அ, வசனங்களை நாம் கேட்போம். ஒன்று,
நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன்.
முதல் வசனம் என்ன? நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன். இரண்டாவது,
என் ஓட்டத்தை முடித்து விட்டேன்.
நான் என்னுடைய ஓட்டத்தை முடிக்க வேண்டும். இரண்டாவது,
விசுவாசத்தை காத்துக்கொண்டேன்.
மூன்றாவது, விசுவாசத்தை நான் காத்துக்கொண்டேன்.
இனி எனக்கென்ன வைக்கப்பட்டிருப்பது?
நான்காவது அருமையான வசனம், இதெல்லாம் செய்ததற்கு பின்னதாக எனக்காக வைக்கப்பட்டிருப்பது. உங்களுக்கு தெரியுமா இல்லையோ, உங்களுக்காக ஒரு கிரீடம் ஆல்ரெடி தயாராயிருச்சு.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒருவேளை அந்த கணவனை நீங்கள் மாற்றி, குடிகார கணவனை மாற்றி, சொன்ன பேச்சு கேட்காத பிள்ளையை மாற்றி ஒரு புனிதனாக மாற்றினால், ஓ, உங்களுக்காக அந்த கிரீடம் காத்து கொண்டிருக்கிறது.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
நான் ஒரு சாமியாரா, ஒரு ஃபாதரா உங்களுக்காக இந்த ஐந்து நாட்களும் என்னை நம்பி எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஒன்றரை மணி நேரத்துல உங்களுக்காக ஆண்டவர் எதை பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை கொடுத்தால் எனக்கும் ஒரு கிரீடம் உண்டு.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
நீங்க போராடி போராடி ஜெயிச்சு ஒரு நாள் ஆண்டவர் பக்கத்துல போகும் பொழுது உங்களுக்கும் அந்த கிரீடம் உண்டு. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஆனால் இதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், விசுவாசத்தை நம்ம காத்துக்கொள்ள வேண்டும். இதைத்தான் சாத்தான் பறிக்க முயற்சி செய்வான். இந்த விசுவாசத்தை இழந்து விடும்படி பலவிதமான சோதனைகளை கொண்டு வருவான். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இந்த விசுவாசத்தை எப்படி காத்துக்கொள்வது ஃபாதர்? அதை பற்றி தான் தேவன் எனக்கு இன்று காலையிலே பேசினார். விசுவாசத்தை எப்படி காத்துக்கொள்வது? ஹல்லேலூயா.
Hallelujah.
நான்கு அவயங்களை நீங்கள் காத்துக்கொண்டால், உங்கள் உடல் உறுப்புகளிலே நான்கு அவயங்களை நீங்கள் காத்துக்கொண்டால், பாதுகாத்து கொண்டால், அதை திருடாதபடி சாத்தானிடமிருந்து காத்துக்கொண்டால், நிச்சயமாக நமக்கும் உங்களுக்கும் எனக்கும் அந்த கிரீடம் உண்டு. நான்கு அவயங்கள், முக்கியமான அவயங்கள். ஒன்று மனது, இரண்டாவது இருதயம், மூன்றாவது என்னது?
ஆமென்.
மூன்றாவது கண்கள். Very good. நான்காவது very good. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஒன்று என்ன சொல்லுங்க பாப்போம்?
இரண்டாவது என்ன?
இருதயம்.
மூன்றாவது, நான்காவது.
கண்கள், வாய்.
அதை பற்றி தான் இன்றைய தினம் உங்களோடு பேச போகிறேன். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
Father, இந்த மனதை பற்றி ஏன் பேசுறீங்க? மனது தான் குரங்கு. அது எப்பொழுது எந்த வேளையிலே உங்களை அங்குமிங்கும் திசை திருப்புமோ தெரியாது. ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே பவுல் அடிகளார் இதை தெரிந்து வைத்து நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். இவ்வுலகின் தெய்வம் நம்பிக்கை கொண்டிராதோரின் அறிவு கண்களை குருடாக்கிவிட்டது.
குருட.
எனவே அவர்கள் கிறிஸ்துவின் சாயலாய் விளங்கும் கிறிஸ்துவின் மாட்சி பொருந்திய நற்செய்தியின் ஒளியை அவர்கள் காண முடிவதில்லை. பிரசங்கத்துக்கு வருவாங்க, அருமையான பிரசங்கியார் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருப்பார், அவர் அருமையான வசனங்களை சொல்லிக் கொண்டிருப்பார். ஆனால் அவருடைய அறிவு கண்களை அவன் மூடி விடுவான். அந்த மனதை இருளின் ஆவிகளால், அந்தகார சக்திகளால் மூடிவிடுவான். ஒன்று கவனமாக கவனிக்கணும். ஒன்று, உங்கள் மனதை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இன்னும் சிறிது நேரத்தில் அதை நான் உங்களுக்கு தெளிவாக விளக்கி காட்டுவேன். இரண்டாவது, யோவான் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நீங்க ஜெயிக்கணும்னா, போராடி ஜெயிக்கணும்னா, நல்லதொரு போராட்டத்தை போராடணும்னா இந்த நான்கு அருமையான உறுப்புகளை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது வசனம் யோவான் பதினான்கு ஒன்றாம் வசனம்.
மீண்டும் இயேசு, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம்.
ரெண்டாவது என்ன? உள்ளம். இன்னொரு வார்த்தை என்ன? இருதயம். Praise the Lord.
Praise the Lord.
English Bible என்ன இருக்குன்னா, do not let your heart be troubled. ரொம்ப அருமையான வசனம். அது தெளி தமிழ்ல அவ்வளவு தெளிவா இல்லை. Do not let your heart be troubled அப்படின்னு என்ன அர்த்தம்னா, என்ன நடந்தாலும் சரி, கணவன் உனக்கு நீ எப்படி ஒரு கணவனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அதுபோல வாழ்ந்தாலும் வாழாவிட்டாலும் உன் இருதயத்தை கலங்காதபடி நீ காத்துக்கொள்ள வேண்டும். இது நமக்கு கொடுத்த பொறுப்பு. இருதயம் என்பது ஆண்டவர் கொடுத்த ஒரு கொடை. Praise the Lord.
Praise the Lord.
அது ஒரு பேங்க். இந்த இருதயத்தை கலங்காதபடி நாம் காத்துக்கொள்ள வேண்டும். கலங்குறதுபடி பல காரியங்கள் நம்ம வாழ்க்கையில வரும். கலங்கி போறது மாதிரி, ஐயோ என் வாழ்க்கையில எப்படி நடக்கிறது, என் கணவன் இப்படி இப்படி ஆய்விட்டாரே, என் பிள்ளைகள் இப்படி ஆய்விட்டார்கள் என்று சொல்லி உங்களை கலங்கச் செய்யும் அந்த கலக்கத்தின் ஆவியை அனுமதிக்காதபடி நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். Do not let your heart be troubled அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உன் இருதயம் கலங்காதபடி நீ காத்துக்கொள்ள வேண்டும். Praise the Lord.
Praise.